அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் உபதேசம். எனக்கு இரு அண்டை வீட்டுக்காரர்கள் இருக்கும் நிலையில் அவர்களில் எவருக்கு நான் அன்பளிப்பு செய்வது என்று கேட்டேன். அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவ்விருவரில் எவரது வாசல் உன் வீட்டு வாசலுக்கு அருகில் உள்ளதோ அவருக்கு அன்பளிப்பு செய் என்று கூறினார்கள். அறிவிப்பவர் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. நூல் புகாரி, ஹதீஸ் எண் இரண்டாயிரத்து ஐநூற்று தொன்னூற்று ஐந்து. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அன்பளிப்பு செய்வதின் மூலமாக அன்பை ஏற்படுத்திக் கொள்ள முடியும் என்ற கருத்தில் அமைந்திருக்கும் ஹதீஸின் விளக்கமாக இந்த ஹதீஸ் அமைந்திருக்கின்றது. யாருடைய நேசத்தை நாம் பெற வேண்டுமோ அல்லது யார் மீது நாம் நேசம் வைத்திருக்கின்றோம் என்பதை அவர்களுக்கு தெரிவிக்க வேண்டுமோ அதற்குரிய முயற்சியாக அன்பளிப்பு செய்ய வேண்டும் என்ற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதலை நடைமுறைப்படுத்துவது தொடர்பாக இந்த ஹதீஸ் அமைந்திருக்கிறது. அந்த வகையில் இரண்டு புறமும் அண்டை வீட்டுக்காரர்கள் இருக்கும் நிலையில் அவர்களில் யாருடைய வீட்டு வாசல் நம் வீட்டு வாசலுக்கு அருகில் இருக்கிறதோ அவர் மீதான அன்பை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதற்காக முதலில் அவருக்கு அன்பளிப்பு செய்ய வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டி இருக்கின்றார்கள். அன்பிற்குரியவர்களே, நமக்கு அருகில் இருக்கக்கூடியவர்கள் நமக்கு நேசர்களாக இருப்பதின் மூலமாகவே நம்முடைய வாழ்வு அமைதியான முறையில் கடந்து செல்லும். அவர்கள் நமக்கு விரோதம் பாராட்டக்கூடியவர்களாக இருந்தால் நிம்மதி கெட்டுவிடும். எனவே அவர்கள் மீதான அன்பை வளர்ப்பதற்கு அன்பளிப்பு நல்ல வழியாக இருக்கிறது என்பதை விளங்கி செயல்படுத்தி அமைதியான வாழ்வை பெறுவதற்கு முயற்சிப்போம். அல்லாஹ் உதவி செய்வானாக. வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.